அப்பா காட்டுக்கு போய் சொன்னாரு, கண்ணு கருத்துமா காவல் பார்க்க சொல்லியிருக்காரு. வந்த உடனே காவல் பார்த்தா நல்லா இருக்குமா? காவலை கொஞ்ச நேரம் ஒதுக்கி வச்சுட்டு அங்க என்ன பாக்குற?
இந்த பையன் என்ன என்னமோ சொல்லிட்டே இருக்கா மாமா.
ஆறு
நான் சொன்னேன், நான் உங்களை தான் காதல் பண்ணுவேன், உங்களை தான் கல்யாணம் பண்ணுவேன்ற.
ஆ சரி
நீ சித்தியா இருந்தாலும் பரவாயில்ல, நான் உன்னை வச்சுக்கிறேன்னு சொல்றேன். மானங்கட்ட பையன்,
சரி விடுமா, சிவன் சொத்த ஆளுக்கு ரெண்டு குத்து விடு.
முகரக்கட்டை பையன்.
அப்புறம் என்ன,
திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு, பகுத்துண்டு பள்ளியர் ஓம்புதல் நூலர் தொகுத்தொற்று எல்லாம் தலை. அவன் மட்டுமா வைக்கிறான்? ரமேஷை பாரு, வச்ச கண்டு பார்க்காம பார்க்கறது.
எங்க வாத்தியார் இருக்காரு,
என்ன
பார்த்து என்ன புண்ணியம்?
அவர் மண்டையில எதுக்கு ரெட் லைட் இருக்குன்னா ஆள் பாக்குறதுக்கானே இந்த ரெட் லைட்டு. ஆமா
சிசிடிவி கேமரா நெத்தியில் இருக்குடா.
பார்த்து என்ன புண்ணியம்? பாக்குறதோட சரி, முடிஞ்சு போச்சு.
சரி இருக்கட்டும்,
அப்பா காட்டுக்கு போய் சொல்லியிருக்காரு, கண்ணு கருத்துமா காவல் பார்க்க சொல்லியிருக்காரு.
ஆமா, பார்க்க சொல்லிருக்காரு.
வந்த உடனே காவல் பார்த்தா நல்லா இருக்குமா?
நல்லா இருக்குமா?
காவலை கொஞ்ச நேரம் ஒதுக்கி வச்சுட்டு
ஒருக்கிட்டு காத்தல்னா அப்படின்னா என்னன்னு தெரியாமா?
கொஞ்ச நேரம் காத்தல் பண்ணுவோம். காத்தல்னா தெரியாதா? கல்யாணத்துக்கு முன்னாடி பண்றதல் காத்தல், கல்யாணத்துக்கு அப்புறம் பண்றதல் முழுத்தல், இடையில இருக்கிறதெல்லாம் அறத்தல் குறத்தல்.
காத்தல், முழுத்தல், ஆத்தாடி.
நம்ம தெல்லாம் அறத்தல் குறத்தல்லாம் இருக்கக்கூடாது.
ஆ சரி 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 மாமா, போலாமே.
நான் ஒரு பக்கம் இருந்தாலும் தங்கச்சியை கூப்பிட்டு கொஞ்ச நேரம் ஆடி பாடி சந்தோஷமா இருந்துட்டு அப்புறமா நம்ம காவலை பார்க்கணும். பரவாயில்ல, ரொம்ப பூதியாச்சு. அம்மா
எப்படி இருக்கீங்க? வணக்கம் அண்ணே. ஆசீர்வாதம் நல்லா இருக்கு.
மங்களமாக இருப்பாயம்மா.
அண்ணா, அப்புறம் உங்களை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு?
சகோதரி. ஏ அன்னைக்கு தானே உப்புளி குண்டில் பார்த்தோம்.
அப்படியா? நம்மளாம் எங்க போறோம்?
நம்ம எல்லாம் காட்டுக்கு போறோம், லோகிதாசனை தேடி.
ஆமாண்ணா, அப்பா வந்தாங்க. ஓய் ரசம் தெரியும். ஏய் மாத்தி பேசுறேனே, வந்த நாட அவளை எதுக்கு வள்ளி திருமணம்.
கண்ணு கருத்துமா காவல் பார்க்க போறோம்.
ஆமா, திரைப்பட காவலுக்காக நம்ம எல்லாம் போறோம்.
ஆமாம்மா போயிருக்கேன்.
நீங்க இதுக்கு முன்னாடி காட்டுக்குள்ள போயிருக்கீங்களா? ஆனா அண்ணா, உங்களுக்கு அப்பா வீரத்தேவன் பேர் நல்லா வச்சிருக்காருண்ணா.
அம்மா புலி 5 புலி வந்தாலும் ஒரே ஆளாக அடைச்சிருவேன், அடக்கிடுவேன், அடக்கிடுவேன்.
உங்க மீசை என்ன மீசை இது? அடைச்சிருப்பியா? கரைக்கிற புளியா? கடிக்கிற புளியா?
அந்த புலி
அது இல்லம்மா, புலியை முரத்தால் அடித்தாலே மரத்தி வேலுநாச்சியார்.
ஆமா, அந்த நீங்க இது வரைக்கும் என்னெல்லாம் மிருகங்கள்லாம் வேட்டையாடி இருக்கீங்க?
அது மாதிரி சிங்கம், பன்றி, கரண்டி, கரடி, யானை, புலி, சிறுத்தை.
என்ன கரண்டி? அது என்ன போகுதான்னு கரண்டி. அண்ணா அதெல்லாம் கிடையாது. நீங்க எப்பேற்பட்ட ஆளு, நீங்க எவ்வளவு இசையில் வல்லவர்னு எனக்கு நல்லா தெரியும், நம்ம மக்களுக்கும் தெரியும்.
அடடா, யூடியூப்பை ஜூம் பண்ணி எடுப்பா.
இல்ல எடுக்க வேணாம், எடுக்க.
சரி.
அண்ணா, நீங்க என்ன செய்யறீங்கன்னா அந்த மிருகங்களை எல்லாம் இசையின் வடிவத்துல மக்களுக்கு தெரியப்படுத்தணும்.
இசை என்னும் இன்ப வெள்ளத்தில் ஓடோடி வந்த உன்னை ஏமாத்தி விடணும்.
என்னை ஏமாத்தி விடாதீங்க மாமா.
நான் ஏமாத்த மாட்டேன் உன்னைய.
ஆமா மாமா.
ஆமா, நாங்க தான் உன்னை எதிர்பார்த்து ஏமாந்துருக்கிறோம்.
அடடா, தீர்ந்துங்க மாமா.
ஆமா, எதுக்கு தெரியுமா?
ஆமா, எதுக்கு மாமா?
பார்த்த மிருகங்களை பாட்டா போடணும்.
ஆ ஆ நீங்க
நான் பாட வேண்டுமானால்
நீ பாவடை அவுத்து போட்டு ஓட வேண்டும். இருக்கிற நாய்கள் எல்லாம்
சாக வேண்டும்.
என்ன ஆக வேணும்?
அதனால
பாடவா? Hello music party.
ஏமாத்துறது நானா?
ஓகே
4.5 சுதி.
பாருங்க, நாலரையா?
ஆமாங்க,
சரிதான்.
சார் சூப்பரா இருக்குங்க. எப்படிங்க அது?
என்ன தவம் செய்தேனோ குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா.
ஒன்றும் இல்லை.
சிங்கம் பன்றி கரடி யானை புழு சிறுத்தை.
கரும முகர கட்டை பாரு. என்னைய சொல்ற? ஆமா, ஏன் யானை புலி சிறுத்தன்ற?
அது என்னைக்கு பயப்பட்டுச்சு? பெரிய அனகொண்டா வந்தாலே பயப்பட மாட்டான்.
ஏமாமா ட்ரைனிங்க நீ தானே?
சிங்கம் பன்றி கரடி யானை புலி சிறுத்தை.
அப்படியா மாமா? மாமா டப்பால போடுங்க.
தப்பாவா?
ஆமா.
எங்க காமி சிங்கம் பன்றி கரடி யானை புலி.
டேய் இருந்தா
என்ன மறுபடியும் சொல்றீங்க?
கருமா திருப்பி
ஐயோ, இந்த பாட்டை கேட்டு மாறிக்கு சாமி வந்துருச்சே. ஐயோ,
வேற மாமா.
ஓடி வாடினே வருது.
ஆமாமா,
அண்ணே அப்புறம் நம்மளாம் என்ன செய்யலாம் தெரியுமா?
ஆ ஆ
காவெல்லாம் ஒரு ஓரமா ஒதுக்கி வச்சுட்டு எல்லாரும் ஆடி பாடி விளையாடலாம்.
ஒதுக்கி வச்சுட்டு
ஆமா
ஆமா அண்ணே, பேசிக்கிட்டே நந்தவனத்துக்கு வந்துட்டோம்.
காட்டுக்கு வந்தா
அடா அடா அடா, எவ்வளவு அழகான நந்தவனம்.
என்ன மயில் பொந்துக்குள்ள கிடக்க,
டேய், இந்த மயில தூக்கி கட்ட இடம் இல்லனே.
இடம் இல்லையா?
அண்ணே, இந்த இடத்த பார்க்கும்பொழுது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
சரிம்மா.
உங்களுக்கு எப்படி இருக்கு? உங்களுக்கு எப்படி இருக்கு?
எனக்கு என்னமோ தெரியல, 2025ல இருந்து அப்படியே தான் இருக்கு. ஆமா, ஆடணும் ஆடணும் பாடணும் கொண்டாடணும் போல் இருக்குமா?
இப்படியே இருந்து என்ன நல்லது எங்களுக்கெல்லாம். அதை எப்படி கொண்டாட போறோம்னு பாக்குறீங்க பாருங்க. இப்ப இந்த கொண்டாடுவோம் பாருங்க.
சொல்லுங்க.
குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே, குறிஞ்சியிலே
பூமலர்ந்து
குலுங்குதடி தன்னாலே, குறு குறுத்து பன்னிரண்டு பறக்குதடி முன்னாலே, தான தானா பொழுதன தந்தீனா
தான தானா போடு தனத்தனா.
குறிஞ்சியிலே
பூமலர்ந்து
குலுங்குதடி தன்னாலே, வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே, அங்கே விலகி வந்த சங்குநாதம் உலகுதடி.
மலையிலே முத்து மாலை பவளமா
பால் இருக்குது, பழம் இருக்குது, பறவை கூடு வனத்திலே, தேன் இருக்குது, திணை இருக்குது, வேடுவத்தின் குணத்திலே, பால் இருக்குது,
இருக்குது பழம் இருக்குது பறவை மாலம் போட்டிலே.
தேன் இருக்குது, திணை இருக்குது,
வேடுவத்தினை புணத்திலே
குறிஞ்சியிலே
பூமலர்ந்து
குலுங்குதடி தன்னாலே. மயில் இருக்குது, குயில் இருக்குது, வள்ளி மலை
நிலத்திலே.
அங்கே வேல் இருக்குது, வில் இருக்குது, வஞ்சிகரின் முகத்திலே.
இருக்குது வள்ளிமலை நிலத்திலே.
அங்கே வேல் இருக்குது, வினை இருக்குது, வஞ்சியரே முகத்திலே. முத்து மாலை பவள மாலை மின்னுதடி மூன்று கால பூஞ்சலும் நிறம் இருக்கு மனசிலே.
கழுத்திலே
முத்து மாலை பவள மாலை மின்னுதடி கழுத்திலே. மூன்று கால உணர்ந்து சொல்லும் நிறம் இருக்கு மனசிலே.
இந்த குறிஞ்சியிலே
பூ மலர்ந்து
குலுங்குதடி தன்னா.
ஒரு தன தந்தினா,
தான தானா
ஒரு தன தந்தினா,
தான தானா
ஒரு தன தந்தினா,
தான தானா ஒரு தன தந்தீனா, ஒரு தன தந்தீனா. டேய் பாட்டு
தந்தினா. பாட்டு முடிஞ்சிருச்சா?
என்ன கனவுலே தெரியுற அப்படி?
இப்படித்தாம்மா கிடாவட்டி ரோட்டுக்கு பூமாலவட்டி ரோட்ல கிளம்பிட்டேன், வழி தெரியாமத்தேன்.
ஏன்? சரி அண்ணா, ஆமா நீங்க ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
இருக்கு.
ஆனா ஏதாவது விளையாடணும்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம்மா, எனக்கு 4 விளையாட்டு தெரியும்.
என்ன உங்களுக்கு விளையாட தெரியும்? எனக்கு வந்து வந்து கும்மி அடிச்சு விளையாட தெரியும்.
அது பெண்களுக்கு உரியது.
ஆமா அண்ணா, வேற என்ன விளையாடலாம்?
ஆமா,
ஒன்று அடிச்சு விளையாடுறது கும்மி, பிடிச்சி விளையாடுறது பூப்பந்து.
ஆமா
இன்னும் ஒரு விளையாட்டு இருக்குமா?
என்ன மாமா என்ன விளையாட்டு?
நானும் ஒழுக்கு விளையாடுவான், பிடிச்சிக்கிட்டே அடிக்கிறது.
புடிச்சுக்கிட்டே அடிக்கிறேன்னா, புடிச்சுக்கிட்டே அடிக்கிறேன்னா, அடிச்சுட்டு பிடிக்கிறேன்னா,
இன்னைக்கு ஒன்னே வச்சே நாடகத்தை ஓட்டிடுவேன்டா. இன்னும் ஒன்றா அடிச்சுக்கிட்டே பிடிக்கிறது. அடிச்சு விட்டு பிடிக்கிறதா IPL cricket.
புடிச்சுக்கிட்டே அடிக்கிறேன்னா, ஏய் என்ன போய் அதான்
பிடிச்சிக்கிட்டே அடிக்கிறதுக்கு நம்ம ரெண்டு பேரும் கோலாட்டம்மா. ஒரு காலத்தில் நாங்கள் அடிச்சுக்கிட்டே விளையாண்டோம்.
எடுத்துட்டு வரல, இப்ப வர நீ தான் எடுத்துட்டு வரேன். ஆமா, அதனால இன்னும் ஒரே ஒரு முறை விளையாண்டுட்டு கிளம்பிடலாம் நான் காவடி.
கிளப்பிடலாம்.
ஆமா, அதனால ஏ ஜிஞ்சு நாக்கடி ஜினக்கு நாக்கடி ஜிஞ்சு நாக்கடி ஜிஞ்சின்னா
ஜின்ஜின்னா கடி ஜினாக்கு நாக்கடி ஜின்ஜின்னா
நாக்கடி செஞ்சன்னா
ஏலேலம் கிளியே கிணவன மோகினி பாடாத வாழ கொடுத்தே வந்தாயே மாமன் தானே, வந்தாயே மாமன் தானே. முத்து முத்தா பச்சரிசி பச்சது போல பல்வரிச தொட்டு புட்டா பெண்மனசு சுட்டது ஏண்டி என் மனசு.
தெம்மாங்கு பாட்டு பாடித்து ஏ ராசா
உம்மனு பூத்து குலுங்குது
ரோசா
பாட்டு பாட்டு
ராசா
உம்மனு பூத்து குலுங்குது ரோசா அணுகுயிலே விளையாடும் மயிலே சேலை எடுத்து பாட்டு பாடு குயிலே பொன்னையனே கொட்ட விடாம ஆடோட பாடோ அண்ணவே மகிழே வந்தாய மாமத்தானே உன்னைய நீ
கன்னிமணோ
ஓடுது பாரு தேசம் போய் தொலைக்காங்கிட்டு
செவங்கு உங்களத்தான் கண்டு முட்டா
நெஞ்சுக்குள் ஏனோ பாசம் ஊர் என்ன உலகம் என்ன
பாசம் பொங்கு.
இப்போது உன்னை சேர்ந்தா சேரும் அப்போதும்
ஊர் என்ன உலகம் என்ன
இப்போது
நான் ஒண்ணு சேர்ந்தா போது எப்போதும் பாடு குயிலே
உன்னை சேர்ந்தா போது இப்போது விளையாடும் மயிலே
மாட முடிக்க ஒரு யோகம் மின்ன கூட ஒண்ணுக்குள் ஒன்னா சேர்ந்திருக்க ஆடோட பாடோ அன்னமே முகிலே வந்தாய மாமத்தானே
துதியிலே.
ஹே ஹே.
அப்படியெல்லாம் இருக்கு. அவ்வளவு ஆனந்தமா மகிழ்ச்சியா இந்த பாட்டுல வர மாதிரி வாசிச்சிட்டாங்க பாத்தீங்களா?
ஆமாம்மா,
அப்படி இந்த மாதிரி சூழ்நிலை வந்தாதான் பாடுவேன், இல்லாட்டி பாடுறது இல்லை.
இருக்கட்டும்.
அதனால பறவைகள் எல்லாம் விரட்ட முடியாது.
ஒரே விரட்டு ஆரியம் கூத்தான அதானம்மா, சின்ன பிள்ளை எல்லாமே வீடு வந்து சேராதுண்டாங்க.
நெருங்கிருச்சுன்னா நம்ம எதுக்கு வந்தோமோ அதை மறந்துட்டோம். எல்லாம் நீதான் காரணம் அப்படிலாம் சொல்லிடக்கூடாது. நம்மள பறவைகளை விரட்டிடுவோம்.
விரட்டிடுவோம்.
ஆனோட மானோட மானோடம் அட ஆண்டவ போட்டிடும் அருள் நாளும்
ஆனவர் போட்டிடும் அருளாலோ
வானத்திலே வட்டமிட்டு வந்து சேரும்,
வானத்தை வட்டமிட்டு வந்து
வானத்திலே களத்திலே வட்டமிட்டு வந்து சேரும்.
கொசு
வண்ண வண்ண ஆட்ட வண்ண வண்ண ஆட்ட வண்ண வண்ண பறவைகள் பிடிவாரும்.
வண்ண வண்ண பறவைகள் பிடிவாதம்.
பறவைகள ஓடி போங்க, இந்த காட்டு வெளி கூட்டு குரல் கேக்குதுங்க. கடமையை செய்ய வேணும் ஒத்து போங்க.
வந்து போங்க.
காரியத்தை தடையிடாமல் ஒதுங்கி செல்லுங்க. காரியத்தை தடையிடாமல் ஒதுங்கி செல்லுங்க.
சோ சோ சோ
பறவையெல்லாம் விரட்டியாச்சுன்னா இருக்கிற பறவைகள்லாம் அப்படியே இருக்கு.
ஆமா, இந்த பறவையை விரட்டிட்டா நம்மளுக்கு வேலை இல்லை.
ஆமா, அவங்க வாட்டுக்கு இருக்கட்டும். ஆமா, அதனால ஆளுக்கு ஒரு திசையில் பறவைகளை விரட்டலாம். வேள்வி மலை சாரலும் இடத்தை நாடி தவ யோகிகள் பெரியவர்கள் யாராவது வருவார்கள்.
வந்தால்.
அப்படி யாரேனும் வந்தார்களே ஆனால் இடத்தின் தலைவி வள்ளி அழைத்ததாக அழைத்து வாருங்கள்.
அப்படி ஆகட்டும்.
ஆளோ.
ஆழம் சோ.